இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 27வது அதிகாரம் 34வது வசனம். அப்போஸ்தலர் 27:34. ஆகையால் போஜனம்பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன், நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும், உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான். நேற்றைய தினத்துல பார்த்தோம், பவுல் எப்படி கர்த்தரை உறுதியாய் பிடித்து கொண்டார் என்று. அவர் கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொண்டிருந்தபடினால் பூரண சமாதானத்துடன் இருந்தார். இந்த வசனத்தை கப்பற்சேதத்தில் இருக்கும்போது மற்றவர்களுக்கு சொல்லுகிறார். பவுல் தன்னுடைய இருதயத்துல பூரண சமாதானத்தை காத்து கொண்டபடியினால் மற்றவர்களுக்கு உற்சாகப்படுத்துகிறவராகவும் மற்றவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொண்டு வருகிறவராகவும் இருந்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் இப்படி உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் அதன் மத்தியில நீங்க மற்றவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய், மற்றவங்களுக்கு நன்மையை கொண்டு வருகிறவர்களாய், மற்றவர்களை உற்சாகப்படுத்துகிறவர்களாய், மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். முதலாவது உங்களுடைய இருதயத்துல பூரண சமாதானம் இருந்தால்தான் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு வர முடியும். பவுலை எப்படி கர்த்தர் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்தினாரோ உங்களையும் பயன்படுத்த விரும்புகிறார். நீங்க மற்றவங்களை பார்த்து சொல்லணும், உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது. கர்த்தர் பூரண சமாதானத்தின் தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எப்படி பவுலை கொண்டு அநேகரை உற்சாகப்படுத்தினீங்களோ அதே போல எங்களை கொண்டு மற்றவர்களை உற்சாகப்படுத்துவீராக. நாங்கள் மற்றவங்களுக்கு சமாதானத்தை கொண்டு வருகிறவர்களாக இருக்க கிருபை தாரும். எங்களுடைய வாழ்க்கையில பூரண சமாதானத்தினால் நிரப்பும். அன்று எங்களை பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், உம்முடைய அபிஷேகத்தினால் நிரப்பும். உம்முடைய பிரசன்னங்களை சூழ்ந்திருக்கட்டும், எங்களை நிரப்பியிருக்கட்டும். எங்களை தொடர்ந்து வழி நடத்துவீராக. ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.